காலை ஒன்பது மணி இருபத்தி ஏழு நிமிடத்துக்கு ஒன்பது மணி சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி, அதே சித்திரை ஞாயிற்றுக்கிழமை பத்தாம் தேதி, இந்த இரண்டு நாட்களிலும் இந்த திருத்தியை திதி இருப்பது விசேஷம். மேலும் இந்த திருத்தியை சமயத்திலே நமக்கு என்ன நிகழ்வுகள் நடந்திருக்கிறது, என்ன காரணங்கள் காரியங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இருக்கின்றன, திருத்தியைக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் என்று சொல்லி பார்க்கும்போது, திரேதா யுகம் ஆரம்பிக்கப்பட்ட நாள் இந்த நாளில் தான். அதே போல் பாண்டவர்கள் சூரிய பகவானிடமிருந்து அட்சய பாத்திரத்தை வாங்கின நாளும் இந்த நாள் தான். அதே போல் அன்னபூரணி தேவி அவதரித்த நாள் இந்த நாளில் தான். மேலும் குசேலர் கிருஷ்ண பகவானை சந்தித்த நாளும் இந்த நாள் தான். அவள் தந்து அவர்கிட்ட இது வாங்கினது இந்த நாளில் தான். அதே போல் வியாசர் மகாபாரதம் எழுத ஆரம்பித்த நாள் இந்த நாள் தான். மேலும் குபேரன், அவர்கிட்ட இருந்த குபேரன் செல்வத்துக்கு அதிபதியே குபேரன் தான். ஆனால் அவரே அந்த செல்வத்தை இழந்து நிற்கும் பட்சத்தில் இந்த நாளில் தான் அவர் இழந்த செல்வத்தை மீட்டெடுத்த நாளாக இருக்கிறது. மேலும் கங்கா தேவி, கங்கை நதி பூமியை தொட்ட நாளும் இந்த நாள் தான், பூமிக்கு வந்த நாள். அதே போல் பகவான் பரசுராமர் அவதரித்த நாள் இந்த நாள். மேலும் ஆதிசங்கரர் கனகதாரா ஸ்தோத்திரத்தை இயற்றி தங்கத்தால் ஆன நெல்லிக்கனிகளை அந்த ஏழையினுடைய வீட்டிலே மழையாக பெய்ய செய்த நாள் இந்த நாள் தான். ஆக இப்படி பல சிறப்புகளை உள்ளடக்கியதான இந்த நாள் இந்த நாள் ஆகும். ஆக இந்த சிறப்புகளை கொண்ட இந்த நாளில் நம்ம தங்கம் வாங்கினாதான் நமக்கு பெருகும் அப்படிங்கிறது இல்லை, நம்ம கொடுத்தா நமக்கு கிடைக்கும். அதாவது அல்லல்ல குறையாத அமுத சுரபி தான் அந்த அட்சய பாத்திரம் அப்படின்னு சொல்லி தான் கொடுக்கப்பட்டது. பொதுவாகவே நம்முடைய முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இறைக்கிற கேணி தான் ஊறும் அப்படின்னு சொல்லி. அதே போல் கொடுக்குற கையில் தான் சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் எந்த ராசிக்காரவங்க எந்த ஜீவராசிக்கு அதே போல் மனித உறவுக்கு தானம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ மேச ராசிக்காரவங்க எடுத்துக்கிட்டோம்னா மேஷமும் விருச்சகமும் எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு அதிபதி செவ்வாய். ஆக அவங்க குதிரைக்கு தீவனம் கொடுக்கறது நல்லது. மேலும் அவர்கள் பருப்பு வடை வாங்கி கொடுக்கறது நல்லது. அதே சமயத்தில் ரிஷபம் துலாம் அதை எடுத்துக்கிட்டோம்னா கழுதைக்கு தீவனம் கொடுக்கறது நல்லது. மேலும் தன்னுடைய மனைவிக்கோ அல்லது கணவனுக்கோ ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சுக்கிறதும் நல்லது. அதே சமயத்தில் மிதுன ராசி கன்னி ராசி இந்த நபர்கள் எறும்பு புழு என்று சொல்லக்கூடிய அந்த ஜீவராசிகளுக்கு தீவனம் கொடுக்கலாம். அதே சமயத்தில் புத்தகம் அல்லது பேனா, பச்சை கலரில் பேனா, பச்சை கலர் அட்டை போட்ட புஸ்தகம் வாங்கி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கறது சிறப்புன்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயத்தில் இந்த கடக ராசிக்காரவங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாக்க அவங்க யானைக்கு தீவனம் கொடுக்கறது நல்லது. அதே போல் விதவை கைம்பெண் என்று சொல்லக்கூடிய கணவனை இழந்த பெண்களுக்கு ஒரு வேளையோ ஒரு வாரமோ ஒரு மாதமோ அவர்களால் முடிந்த அளவுக்கு மளிகை பொருட்கள், அரிசி பருப்பு அந்த மாதிரி செட்டு, அதில் அரிசி முக்கியமாக இருக்கணும். அப்படி தானம் கொடுக்கறது ரொம்ப விசேஷம்னு சொல்லி சொல்லலாம். மேலும் சிம்ம ராசிக்காரவங்க காளை மாட்டுக்கு தீவனம் கொடுக்கறது நல்லது.
இப்போ கடகராசிக்காரங்க யானைக்கும் கொடுக்கலாம், பசுமாட்டுக்கும் கொடுக்கலாம். அதே போல் சிம்மராசிக்காரங்க காளைக்கு கொடுக்கறது நல்லது. அதே போல் மனைவியை இழந்து இருக்கக்கூடிய கணவன், அவர் பராமரிப்பில் இருக்கக்கூடிய குழந்தைகள், அவர்களுக்கு இவங்க கோதுமையுடன் கலந்த மளிகை பொருட்கள் தானம் கொடுக்கறது விசேஷம்னு சொல்லி சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோம்னு சொன்னாக்க இந்த மகர ராசி கும்பராசி இவங்க வந்து தாங்கிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கு தானம் கொடுக்கறது, தாங்கிட்ட வேலை பார்க்குறவங்கள அக்கறையாக கேரிங் எடுத்து அன்றைக்கி ஒரு நாள் அவங்க கேரிங் எடுத்துக்கிறது, அல்லது அவர்களுக்கு தேவையான பண பொருளாதாரத்துலேயோ அல்லது உணவு பொருளாதாரத்துலேயோ சப்போர்ட் பண்ணுறது இவங்களை பொறுத்த மட்டும் சிறப்பு. இவங்க காக்கைக்கு தீவனம் கொடுக்கறது நல்லதுன்னு சொல்லி சொல்லலாம். அதே சமயத்தில் இவங்க தனுசு மீனம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் நாய்க்கு, பைரவர் என்று சொல்லக்கூடிய நாய்க்கு தீவனம் கொடுக்கறது நல்லது. மேலும் தன்னுடைய ஆசிரியர்கள் அல்லது குருமார்கள் அல்லது ரிஷிகள் அல்லது சாதுக்கள்கிட்ட அவங்களுக்கு வேண்டியதை இவங்க வாங்கி கொடுக்கலாம். அவங்கக்கிட்ட பிளெஸிங் வாங்கிக்கிறது இந்த நாளில் சிறப்பாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதற்கு வழிபாட்டுக்குண்டான நேரம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னாக்கா ராகு காலங்கள், ராகு காலம் யமகண்ட வேலை தவிர்த்து மித்த எல்லா நேரமும் நம்ம வழிபாடு செஞ்சுக்கிறது சிறப்புன்னு சொல்லி சொல்லலாம். மேலும் லட்சுமி தேவி வழிபாடு செய்து நம்ம வீட்டில் உப்பு, மஞ்சள், தாம்பூலம், மஞ்சள் கிழங்கு இவற்றை வைத்து வழிபாடு செய்தாலே நமக்கு அதற்குண்டான பலாபலன்கள் முழுமையாக கிடைக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேதமித்ர ஜோதிட மையத்தின் பி எஸ் ராஜ். வாழ்க நலமுடன், உயர்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.